பக்தர்கள் அநேக பேரு, முருகா என்னுடைய வாழ்க்கையில மட்டும் ஏன் முருகா இத்தனை கஷ்டம், கண்ணீரும் கவலையுமா ஒவ்வொரு நாளும் நகர்றதே பெரும் பாடாயிருக்கே முருகா, இப்படி ஒரு பிறப்பை வாழ்க்கையை எனக்கு தந்ததுக்கு நீ என்ன படைக்காமலே இருந்திருக்கலாமே முருகா, இப்பவும் ஒண்ணும் இல்ல என் உயிரை எடுத்துக்க, கவலையும் தவிப்புமா வாழ்றதுக்கு தற்கொலையே மேல்ண்டு நிறைய பேர் சொல்றாங்க. நீங்க உங்க கஷ்டத்தையும் கவலையையும் முருகன் கிட்ட சொன்னீங்கன்னா நீங்க அதுக்குத்தான் முக்கியத்துவம் கொடுக்கறீங்கன்னு அர்த்தம். அதே சமயம் உங்க கஷ்டத்துக்கிட்ட சொல்லுங்க, என்னுடைய முருகன் என்கிட்ட இருக்காண்டு. அப்பத்தான் கஷ்டமும் வினையும் கந்தனை கண்டு அஞ்சி ஓடும். ஒரு தாய் தகப்பன் தன்னுடைய பிள்ளைகளை பள்ளிக்கூடத்துக்கு அனுப்புனா அந்த பிள்ளை பள்ளிக்கூடம் முடிச்சு வரும் பொழுது அம்மா நான் எல்லா பரீட்சையிலும் பாஸ் ஆயிட்டேன்னு சொல்லணும்னு எதிர்பார்ப்பாங்க. நான் கலந்துகிட்ட போட்டியில ஜெயிச்சிட்டேமாண்டு வந்து சொல்லணும்னு நினைப்பாங்க. பள்ளிக்கூடத்துல அவங்களுக்கு வந்த அவமானங்கள், அடி, திட்டுதல்கள் எல்லாத்தையும் சகிச்சுட்டு தான் அந்த குழந்தை அந்த வெற்றியை பெற்றிருக்கும். அதே மாதிரி தான் முருகன் நம்மளை பூமியில படைச்சு விட்டா நாமளும் எல்லாவற்றையும் சகிச்சு வெற்றியோட முருகன் கிட்ட போகணும். நீங்க எப்படி பள்ளிக்கூடத்திலிருந்து வெற்றியோட வரக்கூடிய குழந்தைகளை விரும்புறீங்களோ அதே போலதான் முருகனும் ஜெயிச்சுட்டு வர பிள்ளையை தான் விரும்புவாரு. நான் முருகனுடைய பிள்ளை, எப்பேற்பட்ட சோதனையையும் எதிர்த்து வெற்றி கொள்வேண்டு இன்னைக்கே ஒரு முடிவெடுங்க. நேரா முருகன் கிட்ட போய் சத்தியம் பண்ணுங்க, எக்காலத்திலையும் தற்கொலை முடிவை எடுக்கவே மாட்டேன்னு சத்தியம் பண்ணுங்க. நீங்க சோதனை கஷ்டம்னு எதை சொல்லி புலம்பிட்டு இருக்கீங்களோ அதை வச்சுக்கிட்டு ஜெயிச்சு வரவங்களும் இந்த உலகத்துல நிறைய பேர் இருக்கிறாங்க. முருகனுக்கு நீங்க நெய்வேத்தியமா பண்டம் பலகாரத்தை படைக்கிறதை விட உங்களுடைய வெற்றியை காணிக்கையா படையுங்க. பரீட்சை எழுதி பேப்பரை கொடுத்தா தான் அதை திருத்தி மார்க் போட முடியும். அதே மாதிரி உங்க சோதனையில இருந்து நீங்க வெளியே வர முயற்சி செஞ்சாதான் அந்த முயற்சியில வெற்றி கொடுக்க முடியும். முருகன் திடீர் அதிர்ஷ்டமா கூரைய பிச்சுக்கிட்டு கொடுக்க மாட்டாரு. அதே சமயம் உங்க முன்னாடி தோன்றி உனக்கு என்ன வரம் வேண்டும் அப்படின்னு கேட்க மாட்டாரு. நீங்க முயற்சி செய்யுங்க, அந்த முயற்சியை முருகன் வெற்றியாக்குவார். இப்பவே தீர்மானம் எடுங்க. கடன் தான் உங்க பிரச்சனையா? முருகா இத்தனாம் தேதிக்குள்ள என்னுடைய கடன் அடைச்சிட்டு அந்த வெற்றியோட உன்னை வந்து பார்ப்பேண்டு முடிவெடுங்க. உங்க உறவுகளுடைய பிரிவு தான் உங்க பிரச்சனையா? அந்த உறவே இல்லாமல் இந்த உலகத்துல ஜெயிச்சவங்க கோடி பேர். அந்த கோடியில ஒருத்தரா நீங்களே உங்களை நினைச்சு ஜெயிச்சு காட்டுங்க. போட்டி தேர்வுல தோத்து போயிட்டீங்களா? ரா பகலா உட்கார்ந்து படிச்சு ஜெயிச்சுக்கிட்டு முருகன் முன்னாடி போய் உங்க வெற்றியை காணிக்கையாக்குங்க. முருகன் தான் என் உயிர்ன்னு சொல்றீங்களே, முருகனுக்காக எதையும் செய்வேன்னு சொல்றீங்களே, முருகன் உங்களை வெற்றியாளரா வாழ சொல்றாரு. இனி ஒவ்வொரு நாளும் தூங்குறதுக்கு முன்னாடி முருகா இன்னைக்கு என்னுடைய வெற்றிக்காக இது இது செஞ்சேன்னு சொல்லிட்டு தான் நீங்க தூங்கணும். ஜெயிச்சவங்கெல்லாம் உழைச்சவங்கன்னு என்னால சொல்ல முடியாது, ஆனா உழைச்சவங்க எல்லோரும் ஜெயிச்சிருக்காங்க. வெறும் கை என்பது மூடத்தனம், விரல்கள் பத்தும் மூலதனம் என்று சொல்லி முருகனை முன்னிறுத்தி முன்னேற தொடங்குங்க. உங்கள் பாதையை வெற்றியாக்க பாலகுமரன் இருக்கிறான். நம்புங்க, முருகன் அருளால் நீங்க ஜெயிப்பீங்க, ஜெயிச்சே தீருவீங்க. சோர்வடையும் போதெல்லாம் இதை கேளுங்க, வெற்றி உங்களுடையது. அந்த வெற்றியின் பூரிப்போடு தைரியமா தெம்பா ஆரோக்கியமா ஒரு அரோகரா சொல்லுங்க. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.